ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. நம்ம இன்னைக்கு என்ன அப்படின்னாக்க, எல்லாருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஃபர்ஸ்ட், ஓகேவா? அதுக்கடுத்து நான் இன்னைக்கு முக்கியமா சொல்ல போற விஷயம் அப்படின்னாக்க சஷ்டி விரதங்க. சஷ்டியை பத்தி பேசணும் அப்படின்றதுனால தான் நான் இன்னைக்கு ரொம்ப ஓகே கண்டிப்பா நம்ம சஷ்டியை பேசியே ஆகணும் அப்படின்றதுனால தான் லைவ் வந்திருக்கேன். முதல் விஷயம் என்னன்னாக்க, நம்ம சஷ்டி மகா கந்த சஷ்டி நிறைய பேர் இருந்திருப்பீங்க. அதுக்கப்புறமா வந்து சஷ்டி, மாத சஷ்டி, வளர்ப்பிறை, தேய்பிறை எல்லாமே இருந்துட்டு வருவீங்க. சில பேர் வெறும் வளர்ப்பிறை சஷ்டி மட்டுமே இருந்துட்டு வருவீங்க, தேய்பிறை சஷ்டி வந்து இருக்க மாட்டீங்க. ஆனா நான் ரிப்பீட்டடா சொல்லிட்டு இருக்கேன், உங்க வேண்டுதல் பெருசா இருக்கும்போது வளர்ப்பிறை தேய்பிறை ரெண்டு சஷ்டியுமே இருந்துட்டே வாங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டே வரேன். சோ முதல் விஷயம் என்ன அப்படின்னாக்க, சஷ்டி அதாவது முருகருக்கு உகந்த சில மாசங்கள்ல நம்ம என்ன சொல்லலாம்னாக்க, முதல் வந்து நம்ம மகா கந்த சஷ்டி இருக்கிற மாசம், அதுக்கப்புறம் கார்த்தி, தை, வைகாசி, அப்புறம் பங்குனி, இது எல்லாத்தையுமே நம்ம ரொம்ப முக்கியமா சொல்லிட்டு வரலாம். அதுல தை மாசம், தை மாசம் அப்படின்னாலே முருகருக்கு உகந்ததுதான். ஏன்னா தைப்பூசம் வரப்போகுது, ஓகேங்களா? அது இல்லாம வளர்பிறை, வளர்பிறை ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னாக்கா செவ்வாய்க்கிழமை. இந்த மூணுமே கலந்து வந்திருக்கீங்க. இந்த மாசம் வளர்பிறை சஷ்டி விரதம். அது என்னைக்கு அப்படின்னா நாளைக்கு தாங்க. சோ நாளைக்கு மறக்காம வளர்பிறை சஷ்டி விரதம் இருங்க. சஷ்டி விரதம் இன்றே வாங்க, உங்களுக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும். அது எப்படிப்பட்ட வேண்டுதலா இருந்தாலும் சரி, அது கண்டிப்பா நல்லது நடக்கும். நீங்க நல்ல வேண்டுதல் வச்சுட்டு முழு நம்பிக்கையோடு வேண்டும் போது நடக்கும். நிறைய பேர் மனசுல ஒரு எண்ணம் இருக்கும், நானும் சஷ்டி பல வருஷமா இருந்துட்டே வரேன், ஆனா எனக்கு பெருசா எந்த மாற்றமும் இல்லாத மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க, சஷ்டி விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, சஷ்டி விரதம் இருக்கும் போது உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்ட்டு கொஞ்சம் ரீகால் பண்ணி பாத்தீங்கன்னாக்க, அதுக்கப்புறம் வர நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லது கண்டிப்பா நடந்திருக்கும். ஏதோ ஒரு வகையில ஒரு நல்லது நடந்திருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. சோ சஷ்டி விரதம் இருக்கும்போது கண்டிப்பா ஒரு நல்லது நடக்குங்க, ஓகேவா? சோ வளர்பிறை சஷ்டி விரதம் என்னைக்கு வருது? நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, அதுவும் தை மாசம். சோ மிஸ் பண்ணாம சஷ்டி விரதம் இருங்க. ஓகே, சஷ்டி விரதம் இருந்து நல்லது எத்தனை பேருக்கு நடந்திருக்குன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னீங்கன்னா, தயவு செஞ்சு என்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. ஏன்னா எனக்கு நான் வாழ்க்கையில எனக்கு நல்லது நடக்கும், நேச்சுரலா நடக்கும் அப்படின்ற மனசுல எல்லா எண்ணமும் போயிட்டு ஒரு விரக்தியான டைம்ல தான் சஷ்டி விரதம் இருந்தேன். அப்ப வந்து வாழ்க்கையில முருகர் வந்து ஒரு மேஜிக் பண்ணுவார்ல, மிராக்கல் அப்படின்னு, அப்படிதான் பண்ணாரு. என் குழந்தை லக்கி, ஓகேங்களா? சோ அந்த மாதிரி குழந்தையே இல்லாம வருஷங்கள் கடந்து போகும்போது, கல்யாணம் ஆகாம வருஷங்கள் கடந்து போகும்போது வாழ்க்கை ரொம்ப வெறுமையா போகும். அந்த மாதிரி வெறுமையெல்லாம் ஃபில் பண்ணி வாழ்க்கையில சந்தோஷத்தை எடுத்து வந்து கொடுக்கிறவர் முருகர். அவரை முழு மனசோட நம்பிக்கையா இது நடக்கும் அப்படின்ட்டு சஷ்டி விரதம் இருங்க, கண்டிப்பா நல்லது நடக்குங்க. தைப்பூசமும் இருங்க. நீங்க முருகரை நம்பி வேண்டும் போது கண்டிப்பா நல்லது நடக்கும். சரி, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, சஷ்டி விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, காலையில வந்து 6 to 6 12 hour அப்படின்னு கணக்கெல்லாம் எடுத்துக்காதீங்க. தயவு செஞ்சு நீங்க 5 மணிக்கு 4 மணிக்கு எப்ப எழுந்தாலும் அப்பத்துல இருந்து விரதம் அப்படின்னு கனெக்ட் பண்ணிக்கோங்க. எழுந்த உடனே குளிச்சு முடிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு நம்ம முருகன் கிட்ட போயிட்டு உட்கார்ந்து முதல்ல எதுக்காக வேண்டுதலோ அந்த வேண்டுதலை வேண்டிக்கோங்க.
முருகா நான் எனக்கு குழந்தை இல்லைன்ட்டு நான் இருக்கேன், முருகா எனக்கு திருமணம் ஆகணும்னு நான் இருக்கேன், எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு பணம் வந்து ஒரு இடத்துல வரணும் வராம இருக்கு, எனக்கு வாழ்க்கையில நான் முன்னேறணும்னு நினைக்கிறேன், ஆனா ஏதோ ஒரு வகையில நான் சம்பாதிக்கிறது எங்க போகுதுன்னு தெரியாம இருக்கு, அந்த மாதிரி பல கஷ்டத்தினால இருப்பீங்க. சோ அந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்க சஷ்டி விரதம் இருங்க, கண்டிப்பா நடக்குங்க. உங்க முழு மனசோட நம்பிக்கையோட முருகர் தருவாரு அப்படின்ட்டு போயிட்டு சஷ்டி விரதம் இருங்க. இருந்து உங்களுக்கு நிறைவேற வரையும் சஷ்டி விரதம் இருந்துட்டே வாங்களேன். எப்படின்னா, முருகா நான் வந்து என் பிரச்சனையை உன்னாண்ட எடுத்து வந்து வச்சாச்சு, எனக்கு தீர்த்து வைக்கிற வரையும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சஷ்டி விரதம் இருந்துட்டே வாங்க. இப்ப வந்து விரதம் வருஷங்களோ இல்ல மாசங்களோ கடந்து வரும்போது உங்களுக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து முருகர் என்ன பண்ணுவார் தெரியுமா? நீங்க இதுவரையும் நான் இருந்தா நான் வந்து எனக்கு நடக்கிற வரையும் நான் விடாம இருப்பேன் அப்படின்ட்டு நீங்க போயிருப்பீங்க. அப்ப என்ன ஆயிடும் அப்படின்னாக்க, முருகர் நம்மளை வர வைப்பாரு. நான் இருந்து, அதாவது முருகருக்கு சஷ்டி விரதம் இருந்து நடந்துருச்சு, நம்ம இன்னும் இருக்கணும் அப்படின்னு தோணும். அப்படி முதல்ல நம்ம அவரை தேடி போவோம், அதுக்கடுத்து நம்மள அவர் தேட வைப்பாரு. சோ அதுக்கப்புறமா நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு வாட்டியா சஷ்டி விரதம் இருக்க இருக்க ஒரு ஏற்றம் வந்துட்டே இருக்கும். அதனால முழு மனசோட சஷ்டி விரதம் இருங்க. காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு காலையிலேயே வேலைக்கு போறவங்களா இருந்தா வீட்லயே சாமி கும்பிட்டுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டுல முருகர் போட்டோ வந்து தேவயானி அம்மையும் இது வள்ளி தெய்வானி அம்மையோட சேர்ந்த மாதிரி இருக்கிற போட்டோ வந்தா அதை எடுத்து வச்சு சாமி கும்பிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா பரவாயில்ல, இருக்கிற முருகர் போட்டோ வச்சு சாமி கும்பிடுங்க. ஆனா சக்கோணம் கோலம் போடுங்க. அரிசி மாவா இருந்தா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாக்கா உங்ககிட்ட என்ன இருக்கோ ஒரு கோல மாவு இருந்தாலும் போடுங்க. பட் அரிசி மாவா இருந்தா ரொம்ப நல்லது. அரிசி மாவுல கோலம் சக்கோணம் கோலம் ஸ்டார் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுல சரவண பவ அப்படின்னு எழுதிட்டு 6 விளக்கு, 6 விளக்குன்னா அந்த பிளாஸ்டிக்கோ இல்ல டிசைன் டிசைன் அகல்ல போட்டது அந்த மாதிரிலாம் வேணாம். சாதா வந்து அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஹாய். சாதா அகல் விளக்கு எடுத்து அதுல வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா சஷ்டி விரதம், அதாவது மனசுல என்ன நினைக்குதோ அது எல்லாத்தையுமே நினைச்சு அந்த விளக்கு ஏத்தும் போது நினைச்சுக்கிட்டே வேண்டுங்க. எப்படின்னாக்க ஒவ்வொரு விளக்குமே நெய் தீபம் ஏத்த முடிஞ்சா ஏத்துக்குங்க. அப்படி இல்லைன்னா சாதா விளக்கே இது பண்ணிக்கோங்க. அதுல வந்து திரி வந்து என்னன்னாக்க இந்த திரி யூஸ் பண்ணிக்கோங்க. என்ன திரினாக்க தாமரத்தண்டு திரி. இல்ல எனக்கு அது கிடைக்காது அப்படி அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்க சாதா பஞ்சு திரி இருக்கு இல்லைங்களா, அது போட்டுக்கோங்க. அதை போட்டுட்டு விளக்கு 6யுமே நெய் தீபம் ஊத்திக்கோங்க. இல்ல என்னால இந்த 6 விளக்கு ஏத்த முடியாது அப்படின்றோம், இங்க ஒரே ஒரு விளக்காவது வச்சுக்கிட்டு விளக்கு ஏத்தும் போது வேண்டுங்க. உங்களோட வேண்டுதல் என்னமோ, இப்ப 6 விளக்குன்னா 6 விளக்கும் ஏத்தும் போது உங்க மனசுல நீங்க எதுக்காக அந்த சஷ்டி விரதம் இருக்கீங்களோ அதை நினைச்சு வேண்டிட்டே வாங்க. சரி மேம், நான் விரதம் இருக்கும்னா என்னால சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்றவங்க கண்டிப்பா மதியமோ இல்ல நைட்டோ நீங்க விரதம் முடிக்கும் போது சாப்பிட்டுக்கலாம். 2 வேளை வந்து பால் பழம் விரதம் இருந்துக்கலாம். சோ காலையிலயும் நைட்டும் பால் பழம் எடுத்துக்க முடியும்னா இருங்க. மதியம் சாப்பாடு என்னால சாப்பிடாம இருக்க முடியாதுங்க, மதியம் சாப்பிடுங்க. இல்ல என்னால காலைல மதியம் வந்து சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்றவங்க பால் பழம் எடுத்துட்டு நைட்டு சாப்பிடுங்க. இல்ல மேம் என்னால சஷ்டி விரதத்துக்கு நான் எதுவுமே சாப்பிடாம இன்னைக்கு இன்னைக்கு ஃபுல் டே இருக்க முடியும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு இன்னைக்கு ஃபுல் டே நீங்க சாப்பிடாம இருங்க. ஆனா தண்ணி குடிக்காம மட்டும் இருக்காதீங்க. நீங்க விரதம் அப்படின்னும் போது உங்க உடம்புல ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னாக்க நீங்க அன்னைக்கு நிறைய தண்ணி குடிக்கணும். சோ நிறைய தண்ணி குடிச்சிட்டு விரதம் இருங்க. கண்டிப்பா ஒரு நல்லது சீக்கிரமா நடக்கும். என்னக்காக வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது முருகர்கிட்ட வாய் விட்டு பேசுங்க. சாயந்தரம் பூஜை பண்ணும்போதும் பொறுமையா வேண்டிக்கோங்க. உங்களால முடிஞ்சா அன்னைக்கு ஒரு 4-5 பேருக்கு சாப்பாடு வாங்கித்தாங்க. அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது தானம் பண்ணுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து வீட்டுல அன்னைக்கு, அதாவது சஷ்டி விரதம் இருக்க அன்னைக்குதான் நமக்கு கோவம் அதிகமா வருங்க. ஏன்னா நம்ம பசியில இருக்கோம் இல்லையா? அந்த டைம் யார் என்ன பேசினாலும் கோவம் வரும். தயவு செஞ்சு கோவப்படாதீங்க. என்ன நடந்தாலும் முருகா நான் உன்னை நம்பி இருக்கேன், நீங்க வந்து எனக்கு சரி பண்ணிடுங்க அப்படின்னு முருகன் மேல பண்ணுங்க. நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சோதனை கொடுப்பாங்க. அதாவது யாராவது வந்து சண்டை போடுற மாதிரி இருக்கும், யாரோ ஒருத்தர் திட்டுற மாதிரி இருக்கும், எங்கேயோ போற இடத்துல ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், நம்ம வீட்டுல இருக்கவங்களே ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. இது எல்லாமே நமக்கு வர சோதனை, முருகர் கொடுக்குது. அந்த டைம் நீங்க வார்த்தைகளை விடாம நீங்க நினைக்கிறீங்களா முருகா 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 இன்னைக்கு எனக்கு கண்டிப்பா நான் என்ன பண்ணும், எந்த வார்த்தையும் விடக்கூடாது. நான் முருகரை நினைச்சு இன்னைக்கு விரதம் இருக்கேன். விரதம் இருக்கும்போது தேவையில்லாத அனாவசியமான வார்த்தைகள் விடவே கூடாது. ஓகேங்களா? அந்த பலனே கிடைக்காம போயிடும். அதனால வார்த்தைகள் விடாம விரதம் இருங்க. உங்களால திருப்புகழ் படிக்க முடியும்னா கண்டிப்பா படிங்க. குழந்தை இல்லைன்னா குழந்தைக்கான திருப்புகழ் போட்டிருக்கோம். அதுக்கப்புறமா வந்து இல்ல எனக்கு திருமணம் ஆகணும்னா திருமணம், எந்த ஒரு பிரச்சனைக்குமே இல்ல திருப்புகழ் ஒரு நல்ல பதில். திருப்புகழ் படிங்க கண்டிப்பா. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னாக்க, இப்ப கந்தசஷ்டி கவசம், நிறைய பேருக்கு கந்தசஷ்டி கவசம் அப்படின்னா திருச்செந்தூர் கந்தசஷ்டி கவசம் மட்டுமே அப்படின்னு யோசிக்கிறீங்க. ஆறுபடை வீடுக்குமே கந்தசஷ்டி கவசம் இருக்கு. அதுல எல்லா வீட்டோட கந்தசஷ்டி கவசமும் மாத்தி மாத்தி படிங்க. ஓகேங்களா? இன்னொன்னு என்ன அப்படின்னாக்க, நான் சஷ்டி விரதம் இருக்கேன் ஆனா வந்து என்னால படிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே மனசால ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவம் சொல்லிட்டே இருங்க. உங்களால எழுத முடியும்னா 108 வாட்டி ஓம் சரவணபவன் சொல்லிட்டே இருங்க. ஓகேவா? எதுவுமே முடியலன்னா கூட முருகா முருகா நீங்க வேண்டிக்கோங்க. நம்ம கடவுள்லயே வந்து எந்த வித ரெஸ்ட்ரிக்ஷன் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு எதுவுமே இல்லாம இருக்க ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம முருகர் தான். சோ உங்களால எப்படி இருக்க முடியுமோ அப்படி நீங்க நினைச்சுக்கிட்டு சஷ்டி விரதம் இருங்க. கண்டிப்பா ஒரு நல்லது நடக்குங்க. முழு மனசோட சஷ்டி விரதம் இருங்க. ஓகேங்களா? சோ நாளைக்கு எல்லாருமே சஷ்டி விரதம் இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு வேண்டுதல் கண்டிப்பா நடக்கும். முழு மனசோட இருங்க. எனக்கு என் வாழ்க்கையில சஷ்டி விரதம் இருந்து குழந்தை கிடைச்ச பிறகும் சஷ்டி விரதம் இருக்க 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 வாழ்க்கை மென்மேலும் சந்தோஷமா போயிட்டு இருக்கு. ஓகேவா? அதாவது எல்லாமே அடைஞ்சிட்டோம் அப்படின்றது என்னன்னாக்க சொத்து சுகம் எல்லாம் இருக்கிற மாதிரி அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. மனசு நிம்மதியா இருக்கிறது அந்த ஒரு விஷயம் நீங்க சஷ்டி விரதம் இருக்கும்போது நடக்கும். சில பேருக்கு எல்லாமே இருக்கும் ஆனா நிம்மதி இருக்காது. அவங்களும் சஷ்டி விரதம் இருங்க, கண்டிப்பா நடக்கும். இந்த வளர்பிறை சஷ்டி தை மாசம் வர்றதை மிஸ் பண்ணாதீங்க. அதுக்கு அடுத்து தைப்பூசத்துக்கும் நான் வீடியோ போடுறேன். கண்டிப்பா தைப்பூசமும் சஷ்டி விரதம் இருங்க, கண்டிப்பா நல்லது நடக்குங்க. ஓகேங்களா? சோ எல்லாருக்குமே சஷ்டி விரதம் இருங்க, கண்டிப்பா முருகர் பண்ணிடுவாரு அப்படின்றத முழு மனசோட நம்பி இருங்க. ஓகேங்களா? சோ ஹாய் சொன்ன எல்லாருக்குமே ஹாய். அதுக்கப்புறமா வந்து எல்லாருக்குமே இனிய தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சந்தோஷமா கொண்டாடுங்க. முழு மனசோட நல்ல விஷயங்கள் மட்டுமே யோசிங்க. எத்தனை நெகட்டிவிட்டி வந்தாலும் அதை தூக்கி விசிறிச்சு போயிட்டே இருங்க. நம்ம பின்னாடியோ முன்னாடியோ பேசுறவங்க பேசிட்டே தான் இருப்பாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம வாழ்க்கைக்கு என்ன நோக்கி போகணுமோ அந்த ஒரு விஷயத்த மட்டும் நினைச்சு நோக்கி போயிட்டே இருங்க. இந்த வருஷம் நமக்கு ரொம்ப நல்லதாவே அமையும். ஓகேங்களா? So okay, bye bye, happy Pongal.